கோல்டில் ஹாரம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஹாரம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் பியூர் சில்வர், சில்வர்ல கோல்டு பாலிஷ் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அண்ட் உங்களுக்கு மிடில் வந்து அந்த ஒரு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்கோம் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு நீங்களே பாருங்க. நெக்லஸ் அண்ட் ஹாரம்ல மட்டுமே நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும்னா பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடுறேன் உங்களுக்கு. நீங்க ஏதாவது ஒரு சாரி வியர் பண்ணி இந்த ஒரு ஹாரம் மட்டும் போட்டாலே ரொம்ப அழகா இருக்கும். நெக்லஸோ இல்ல வேற ஏதாவது செயினோ போடணும்னு அவசியமே இல்லை. டர்க்கிஷ் நெக்லஸ்லயுமே நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். அண்ட் இந்த ஒரு நெக்லஸ் நான் என் கழுத்துல வியர் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்க. அண்ட் உங்களுக்கு பேக் செயினும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா நீங்கள் இறங்கியும் போட்டுக்கலாம், இல்லை உங்கள் செஸ்ட்டு கிட்ட வரா மாதிரியும் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஒரு நெக்லஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்கறவங்க பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.